ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல். நம்ம வீட்டில் சண்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் என்னங்க, அப்புறம் ஆனியன் பச்சடி, அவ்வளோதான். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பண்ணுங்கள் என்ன சாப்பாடுன்ட்டு. அப்புறம் இன்றைக்கி அப்படியே சண்டே இன்றைக்கி என்னென்ன பண்ணுறோன்றதை அப்படியே கண்டினியூவாக பண்ணிக்கலாம் வீடியோவில். வாங்க எப்படி பிரியாணி இருக்குன்னு பார்க்கலாம். இது இது எங்க இதான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் வெந்துட்டுருக்கு. அவ்வளோதான்.
பாப்பா லெக் பீஸ் லெக் பீஸ் இங்கே நான் லெக் பீஸ் எடு பிடிச்சிருமா?
நீங்கள் தான் பிடிக்கணும், நான் க வீடியோ எடுத்துகிட்டே பிடிக்க முடியாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ண போகிறோன்றதை அப்படியே லஞ்ச் மாதிரி. ஏய் ஆல்ரெடி பத்துவாயிடுச்சு மொத்தம். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு லெக் பீஸு.
ஆடில் கட்டி விடு. வச்சுக்கவா?
அவள் சாப்பிட மாட்டா. இவ்வளோதான் வந்து சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில். லைட்டாக போதும் அவங்களுக்கு ஆனியன், ஸோ சாப்பிட மாட்டா. தயிர், அவ்வளோதான். டுடே சண்டே லஞ்ச் பார்த்தீங்கன்னா பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் ஆனியன் பச்சடி, இவ்வளோ தான். ஆக்சுவலி இப்போது எதனால ரொம்ப லேட் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாதனால வந்து வீடியோஸ் போடலை. ஒரு ஒரு டூ வீக்ஸ் ஆகிடுச்சு முத்து. வீடியோ போட்டு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் சில பேர் நினச்சிருப்பாங்க வீடியோ போடாததுனால அப்படியே சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சில பேருக்காக தான் அந்த வீடியோவே. ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக வந்து நம்ம வீடியோஸ் வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வளர்ந்தாலே சில நம்மன்றதில்ல, நார்மலாக வந்து எல்லாருமே அப்படி தான். வளர்ந்தாலே வந்து சில பேருக்கு பிடிக்காது. ஒரு அடி மேலே எடுத்து வச்சாலே வந்து அவங்களோட சுயரூபம்லாம் தெரிய ஆரம்பிக்கும்னுவாங்க. அந்த மாதிரி தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே விலாகு லஞ்ச் வந்து இதுதான். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறோன்னு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
Can is for தட்டு சிக்ஸ் ஃபைவ் சத்து
ம் ம் சிக்ஸ்டி ஃபைவ் தட்டு சாப்பிட்லாமா?
அப்புறம்
சாப்பிடுங்க.
லெக் பீஸ் சாப்பிடு.
லெக் பீஸ்லாம் வேண்டாம், நீ சும்மா நார்மலாகவே சாப்பிடு.
நல்லா இருக்குதா?
மாடி இருக்கு.
நல்லா இருக்குதா? சூப்பரா இருக்குதா? கேக்கட்டு.
சாப்பிட்டு பாரு.
Wow, super.
எடு, எடுத்து காட்டு, லெக் பீஸ் எடுத்து காட்டு. இத்த பம்பியா புடியான் கையில் லெக் பீஸ் எடுத்து காட்டினேண்ணா காமி.
இது
இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு. அது எங்கன்னா சர்ப்ரைஸ் போனட்டு பார்க்கலாம்.
சர்ப்ரைஸ்.
சரியா? முத்து இதுக்கு முன்னாடி எவ்வளோ டிராஃபிக் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ காலியாக இருக்கு அந்த ரோடில். ரோடு யாருக்குன்னா தெரிஞ்சால் எந்த இடம் கமெண்ட் பண்ணுங்க. என்ன இடம் இது? நீலாங்கரையா? அக்கறை இல்லை இது. This is Akkarai place. இந்த இடம் வந்து அக்கறை பீச்சுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம் இப்போ பார்த்தீங்கன்னா. பாப்பா ஒரே இடம் பீச்சுக்கு போகணும் அப்படின்ட்டு. சரி ஓகே பீச்சுக்கு போயிட்டு வந்துடலாம், கொஞ்ச நேரம் போயிட்டு அவளுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக போயிட்டுருக்கோம். அவ்வளோதான். இந்த சந்தையில் நேராக போனால் பீச் வந்துடும்.
கடத்துற அங்கே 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 போகணும்.
என்னங்க?
கடை லைன் கடை இருக்குல்ல, தண்ணி
ஆ அப்போ இந்த சைடில் போகணுமா? நம்ம ரைட் எடுக்கணுமா? பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பெரிய பெரிய வில்லா மாதிரிலாம் நிறையா இருக்கும்ல, சூப்பராக இருக்கும் வீடு எல்லாமே இங்கே.
சூப்பராக இருக்கு.
ஆனால் நம்மக்கிட்ட பண வசதி கிடையாது.
ஒரு வீடு பாரு, வீட்டில்
இந்த வீட்டில் சூப்பராக இல்லை. யார் வீடு அதெல்லாம்? யார் வீடு தெரியல, ஆனால் வீடு எல்லாமே செம்மையாக இருக்குல்ல வீடு. இந்த மாதிரி வீடெல்லாம் நம்ம கண்ணால் பார்த்து சந்தோஷப்பட்டோம். பீச் இதெல்லாம் ரெசார்ட்டு. நம்ம எங்கேயோ போய் இடத்த விட்டால் பார்க்கிங் பண்ணிட்டு வர சொன்னால் ஒரு அரை மீட்டர் அரை மீட்டருக்கும் போல கிலோமீட்ரு அரை கிலோமீட்டர் தண்டியாக போய் பார்க்கிங் பண்ணுவாங்க. நடந்து வர ஸ்டைல் வேறு. அப்பாவும் பொண்ணும் ஆ போகிறாங்க இப்போ தான் பீச்சுக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே விற்கிதுங்க.
ஆ இது ஏறி ஏறி
எதுவுமே வேணும் கேட்கக்கூடாது சொன்னேன்.
போ தேமாதி போ, ஃப்ரெண்டில் போ.
தம்பியை புடி, நான் புடி புடி
பிடிச்சிருமா? இது இதாக பிடிக்குது, சேர் பிடிக்குதுன்னு
புடியாங்க, நான் பிடிச்சிக்கிறேன் வா. நிறைய பொருள் விற்கிது. ஃபுல்லாக கடை தான் இல்லை, நிறைய கடை இருக்குங்க.
வந்து விஜய் வந்துடலாம் வெளியே காலையாக.
என்ன வேணும்? ஆ தண்ணி வேணும்னா பொட்டி கடை மாதிரிலாம் இருக்கு வேற. சூப்பர், எல்லாமே கடை, நிறைய கடை. அங்கே பாரு அங்கே பாரு, இங்கே போய் ஏடு அம்மா எடுக்க. சரி போகலாம் போகலாம் போ. ஒரே ஜாலி. நிறைய கடைங்க இருக்கு. இந்த பக்கம் கடை இருக்கு. சார்விக்காக இப்போ என்ன வேணும்? இங்கே பாரு, அம்மா பாரு, என்ன ஆட போற? அந்த வண்டியில மட்டும் வாட்டி விளையாட வச்சுட்டு முத்து பாப்பாவை. இங்கே பாரு இங்கே பாரு. ஏய் அங்கே போனால் அடிச்சிருவாங்கடி. எங்கே போற?
ம் ஆமாம், அதை அங்கே பார்த்து அப்படி வைக்கிறாங்க. ஃப்ரெஷ் மீன் போல இருக்குது இதெல்லாம். ஜம்பிங்கா இதெல்லாம்? ம் போ யாரோ. ஏய் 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 போ, அப்பா கூட போ. வா, இரு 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 இரு. ஏய் நில்லுங்க. Charvika, பீச் விளையாட வந்தியா? போ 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 போ. ஏய் பீச்சை பாரு Charvika. இருக்க பொருள் இல்லை, போ. தண்ணி வேணாமா? இங்கே வேணாவா? துணி பிடிச்சிக்க. ம் போலாம் போலாம் போலாம். மண்ணாக்காத ட்ரெஸ் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன பீச்சில் பார்க்கணுன்றதை நெக்ஸ்ட்டு பார்ட் டூவாக நான் போடுறேன். ஓகேங்களா? பாப்பா நிறைய விளையாட்டு விளையாடிட்டு இருந்தால் அதை பார்ட் டூவில் கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம வீடியோஸ் பா பார்த்துருக்கவங்க எல்லாருமே வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக உள்ள வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம வீடியோஸ் வரும். Okay friends, thanks for வாட்சிங். Okay, bye.